உள்ள சகோதரர்களை, பரவலாக ஒரு சமூகத்தில் ஒரு சோசியல் மீடியாக்கள் ஒரு துஆ பிரார்த்தனை பதியப்படுகிறது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்ற ஒரு துஆ பிரார்த்தனை எல்லா இடத்திலும் பரவலாக கேட்கப்படுகிறது. எமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவதற்கு சொன்னதாக சஹீஹான எந்த ஆதாரபூர்வமான செய்திகளும் கிடையாது. அதற்கு மாற்றமாக ஒரு செய்தியில இந்த துஆ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி பலவீனமான ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தியில இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஜாஹிதா பின் அபி ருகாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வருகிறார். இவர் மிக பலவீனமானவர், இட்டு கட்டப்பட்டவர் என்று சொல்லும் அளவுக்கு பலவீனமானவர் என்று சொல்கிறார்கள். புகாரி இமாமும் இதே நிலையை சொல்கிறார். இன்னும் பல அறிஞர்கள் இந்த ஹதீஸ் ஆதாரப்பூர்வமற்றது என்று சொல்கிறார்கள். எமக்கு அல்லாஹ்விடத்தில் தாராளமாக துஆ செய்யலாம். யா அல்லாஹ், எனக்கு நோன்பை அடைத்துக் கொள்ளும் பாக்கியத்தை தந்து விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்யலாம். எமக்கு இந்த மாதத்தினுடைய சிறப்பை தந்து விடுவாயாக என்று எமக்கு தாராளமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். நாம் சிறப்பான குறிப்பான ஒரு துஆவை, ஒரு வாசகத்தை சொல்லி இந்த வாசகத்தை ரஜப் மாசத்தில சாபான் மாசத்தில நாம் சொல்வதாக இருந்தால், அந்த வாசகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரபூர்வமான செய்தியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்கள் நமக்கு தேவை. அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி இருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். அதனை சஹாபாக்கள் செய்ததாக கூட தகவல்கள் ஏதாவது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். எந்த ஒன்றும் இல்லாவிட்டால் பொதுவான துஆக்கள் என்ற அடிப்படையில் எமக்கு அல்லாஹ்விடத்தில் நோன்பை வேண்டி பிரார்த்திக்கலாம், நோன்பை அடைந்து கொள்ள பிரார்த்திக்கலாம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. எப்படி தெரியுமா? உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இறுதி பத்தில அதிகமாக கேட்கக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவில் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்களே, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்று ஒரு துஆவை கற்றுத் தந்தார்களே. இந்த வார்த்தை பிரயோகத்தை நாம் ஏன் சொல்கிறோம்? இந்த வார்த்தை பிரயோகம் சஹீஹான ஹதீஸ்களில் பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹும்ம பல்லிக் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் என்ற இந்த துஆ பதியப்படக்கூடிய செய்திகள் பலவீனமானவைகளாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் அதே வார்த்தைகள் பிரயோகங்களை பயன்படுத்தி ஹதீஸில் வந்தது என்ற நம்பிக்கையில், சுன்னத்து என்ற நம்பிக்கையில் செய்வதற்கு எந்த விதமான ஒரு உபாதமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.